குடும்பத்திற்காக நேரம் காலம் பார்க்காம சோறு தண்ணி சாப்பிடாம தெரு தெருவா சுற்றி டெலிவரி ஏஜென்ட்டா வேலை பார்த்திருக்காரு கணவர். ஆனா அவரோட மனைவி ரகசிய காதலனை வீட்டுக்கு அழைச்சு படுக்கையிலேயே விருந்து வச்சிருக்காங்க. கள்ளக்காதலை தட்டி கேட்டதால நடந்திருக்கு இந்த படுபயங்கர கொலை.
ஃபுட் டெலிவரி செய்யும் ஊழியரை அவருடைய மனைவியின் சகோதரர்கள் நடு ரோட்டில் ஓட ஓட விரட்டி வெட்டும் பகீர் சிசிடிவி காட்சிதான் இது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். கொலை செய்யப்பட்டவரின் பெயர் கலையரசன். Chennai அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர். பிரபல ஆன்லைன் உணவு டெலிவரி நிறுவனத்தில் டெலிவரி பாயாக பணியாற்றி வந்துள்ளார். 5 வருடங்களுக்கு முன்பு கலையரசன் அதே பகுதியைச் சேர்ந்த தமிழரசி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். தற்போது இந்த தம்பதிக்கு 3 வயதில் அழகான ஆண் குழந்தையும் உள்ளது. கலையரசன் நாள் முழுக்க பைக் ஓட்டி சம்பாதித்த வருமானத்தில் மனைவி மற்றும் மகனுக்கு தன்னால் முயன்றதை செய்து வந்துள்ளார். எனினும் காதல் மனைவியின் எதிர்பார்ப்புகளை கலையரசனால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. இதனால் தம்பதிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து வாழ தொடங்கியுள்ளனர். இந்த சூழலில்தான் சம்பவம் நடந்த ஜூன் 15ஆம் தேதி கலையரசன் அவரின் 3 வயது மகனை சாலையில் தற்செயலாக சந்தித்துள்ளார். தன்னுடைய உயிரை பார்த்த உற்சாகத்தில் கலையரசன் அந்த குழந்தையை அருகில் இருந்த கடைக்கு அழைத்து சென்று பிடித்ததையெல்லாம் வாங்கிக் கொடுத்துள்ளார். இதனை கண்டு கொதித்தெழுந்த தமிழரசியின் சகோதரர்கள் கலையரசனிடம், எங்க அக்கா குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க நீ யாரு என கேள்வி கேட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சண்டையை விலக்கிவிட்டு சமாதானம் சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எனினும் அன்றிரவே கலையரசனுக்கு சுத்து போட்ட தமிழரசியின் சகோதரர்களான சஞ்சய், சுனில், சக்தி ஆகிய மூவரும் நடு ரோட்டில் மாமனை ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டி இருக்கிறார்கள். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கலையரசன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். இதைத் தொடர்ந்து கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் கலையரசனின் மனைவி தமிழரசியிடம் மேற்கொண்ட கிடுக்கிப்பிடி விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிவந்திருக்கிறது.
கணவரை பிரிந்த தமிழரசி அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு இளைஞருடன் கள்ளக்காதலை வளர்த்துள்ளார். இதனை கேள்விப்பட்டு கலங்கி போன கலையரசன் மனைவியின் இந்த தகாத உறவை கண்டித்துள்ளார். அதோடு மகனை செல்லம் கொஞ்சுவதற்காக ஆசையாசையாக வரும் கலையரசன் மனைவியை பார்த்ததும் தொடர்ந்து வெறுப்பை வெளிப்படுத்தி வந்துள்ளார். காரணம், கள்ளக்காதலனுக்கு படுக்கையில் விருந்து வைத்த தமிழரசி காதல் கணவனை டெலிவரி பாயை போல ட்ரீட் செய்து அவரை வீட்டு வாசலிலேயே நிற்க வைத்து குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காமல் நோகடித்திருக்கிறார். இந்நிலையில் சம்பவம் நடந்த அன்று பெத்த மகனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்ததை மைத்துனர்கள் கண்டித்ததால் கலையரசன் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார். அதன் காரணமாக மனைவி வீட்டிற்கு சென்று தனக்குரிய உரிமையையும் நியாயத்தையும் கேட்டு சண்டையிட்டுள்ளார். கள்ளக்காதலுக்கு இடையூறாக உள்ள கணவருக்கு இன்றோடு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என நினைத்த தமிழரசி சகோதரர்களிடம் கண்ணீர் வடித்து தன்னுடைய வாழ்க்கையே வீணா போச்சு என கதறி அழுதுள்ளார். பாச மலரின் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் வீணாக கூடாதென நினைத்த தமிழரசியின் சகோதரர்களான சஞ்சய், சுனில் மற்றும் சக்தி ஆகிய மூவரும் கொலைவெறியோடு சென்று கலையரசனை நடு ரோட்டில் வெட்டி கொன்றிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே 3 சகோதரர்களையும் கைது செய்த காவல்துறையினர் கொலை செய்ய தூண்டிவிட்டதாக தமிழரசியையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் நடந்த கொலைக்கும் தமிழரசியின் ரகசிய காதலனுக்கும் தொடர்புள்ளதா என்கிற கோணத்திலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.